திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1321 முதல் 1330 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1321. நவகரியாவது நான் அறிவித்தை, நவாக்கரியுள்ளெழும் நன்மைகள் எல்லாம், நவாக்கரி மந்திர நாவுலே ஓத, நவாக்கரி சக்தி நலந்தரும் தானே. நவாக்கரி மந்திரமே நான் அறிந்து செய்த வித்தையாம். இந்த நவாக்கரி மந்திரத்தில் உள் எழும் நாதத்தினால் எல்லா நன்மைகளும் உண்டாகி விளையும். நவாக்கரி மந்திரத்தை சத்தமாக உச்சரிக்காது உள் நாவின் உள்ளேயே வைத்து மௌனமாக ஓதி செபிக்க வேண்டும். அம்மந்திரம் எல்லா நற்பயன்களையும் தானே அடையச் செய்திடும். பாடல் எண் 1322. நலந்தரும் ஞானமும் கல்வியும் எல்லாம் உரந்தரு வல்வினையும்மை விட்டோடும், சிறந்தரு தீவினை செய்வதகற்றி வரந்தரு சோதியும் வாய்த்திடும் காணே. நவாக்கரி சக்கர மந்திரத்தை ஓதுவதால் மெய்ஞானமும் நற்கல்வியும் பெற்று எல்லா நலங்களையும் அடையலாம். பிறவியில் இருந்த வல்வினைகளும் உம்மை விட்டு ஓடிடும். இப்பிறவியில் அறியாமையால் செய்த தீவினைகளையும் அகற்றி வரம் தரும் சோதி ஒளியும் உம்மை வந்து சேர்ந்திடும். இதை உன் அனுபவத்தில் அறிந்து கொள். பாடல் எண் 1323. கண்டிடும் சக்கரம் வெள்ளி பொன் செம்பிடை, கொண்டிடும் உள்ளே குறித்த வினைகளை, வென்றிடும் மண்டலம் வெற்றி தருவிக்கும், நின்றிடும் சக்கரம் நினைக்கும் அளவே. அறிந்திடும் இச்சக்கரத்தை வெள்ளியிலோ பொன்னினாலோ செப்பு தகடுகளில் எழுதி அமைத்து கொள்க. அதில் மனம் பொருந்தி மந்திரம் சொல்லி தியானம் செய். அதனால் உயிரில் பகையாக நின்ற வினைகளை வென்றிடலாம். ஒரு மண்டல காலம் 48 நாட்கள் இந்த நவாக்கரி மந்திரம் சொல்லி சக்கரத்தை பூசித்தால் வெற்றிகள் உங்களை தேடி வரும். எல்லா பலன்களும் நினைக்கும் நேரத்தில் நேரே கொண்டு வந்து சேர்த்திடும் இச்சக்கரமே.
பாடல் எண் 1324. நினைத்திடும் அச்ரீ மக்ளீர் மீரா நினைத்திடும் சக்கரம் ஆதியும் மீறு நினைத்திடு நெல்லோடு புள்ளினையுள்ளே நினைத்திடும் அர்ச்சனை நேர் தருவாளே. அச்சக்கரத்தை நினைத்து மனம் ஒன்றி கிரீம் க்ளீம் என்னும் மந்திரங்களை முதலாகவும் முடிவாகவும் அமைத்து அம்மந்திரங்களை நினைத்து தியானம் செய்து நெல்லும் அருகம் புல்லும் சாத்தி வழிபட்டு வந்தால் அன்னை உங்கள் அர்ச்சனையை ஏற்று நேர் நின்று நினைத்ததை அருளுவாள். பாடல் எண் 1325. நேர்தரும் அத்திருநாயகியானவள் யாதொரு வண்ணம் அறிந்திடும் பொற்பூவை காத்தரு வண்ணம் கருதின கைவரும் நார்தரு வண்ணம் நடந்திடு நீயே. நேராக எதிர்பட்டு அருள் வழங்கிடும் பராசக்தியே அச்செல்வங்கள் யாவிக்கும் பரமகாரணியும் ஆவாள். அத்தகைய தேவி எந்த நிறம் என அறிய விரும்பினால் அவள் நிறம் அழகிய காயம் பூ போன்ற கருமை நிறமாகும். அத்தாய் கருணையுடன் வெளிவந்து அருள் தரும் வண்ணம் நீ அன்புடன் இருந்து நான் சொன்ன வழியில் முறையாக நடந்திடுவாயே. பாடல் எண் 1326. நடத்திடும் பாரினில் நன்மைகள் எல்லாம் கடந்திடும் காலனும் எண்ணிய நாளும் படர்ந்திடு நாமமும் பாய்கதிர் போல அடைந்திடு வண்ணம் அடைந்திடு நீயே. அன்னையை வழிபடுவதால் இவ்வுலகிலும் எல்லாம் நன்மையாகவே நடந்திடும். காலன் நமக்குரிய ஆயுளை எண்ணிய நாட்களும் மாறிப்போய் விதியையும் கடந்திடும். எங்கும் பாய்ந்து ஒளி வீசும் சூரியனைப் போல் உன் பெயரும் உலகம் எங்கும் பரவி உன் புகழும் நிலைத்து நிற்கும். ஆதலால் அப்பராசக்தியே கருணையுடன் அருள் செய்யும் வண்ணம் நீயும் அன்பை கொண்டு அடைந்திடுவாயே. பாடல் எண் 1327. அடைந்திடும் பொன் வெள்ளி கல்லுடன் எல்லாம் அடைந்திடும் ஆதி அருளும் திருவும் அடைந்திடும் அண்டத்தமரர்கள் வாழ்வும் அடைந்திடும் வண்ணம் அறிந்திடு நீயே. பொன் வெள்ளி ரத்தின கற்கள் போன்றவை எல்லாம் அன்னை பராசக்தியை வழிபடுவதால் தாமே வந்து சேர்ந்திடும். அந்த ஆதியின் அருளும் ஞானமும் வந்து நம்மை அடைந்திடும். இப்பூமியில் தேவர்களைப் போல் சிறப்பு பெற்று வாழ்ந்திடும் வாழ்வும் அமைந்திடும். அப்பராசக்தி அருளை அடைந்திடும் வண்ணம் இச்சக்கரத்தை அறிந்து வழிபடு நீயே. பாடல் எண் 1328.
அறிந்திடுவார்கள் அமரர்களாக தெரிந்திடுவானோ தேவர்கள் தேவன் பரிந்திடும் வானவன் பாய்ப்புனல் சூடி முறிந்திடுவானை முயன்றிடு நீரே. நவாக்கரி சக்கர பூசையை அறிந்து வழிபடுவார்கள் அமரர்களாக இரவா நிலை பெற்றிருப்பார்கள். தேவியின் அருள் நிறம் தெரிந்த தேவர்களுக்கும் தேவனாகிய தேவாதி தேவனான ஈசனை அன்பர்க்கு அருள் செய்ய காத்திருக்கும் தயாபரனை கங்கை நீர் பாய சூடி நின்ற கங்காதரனை செருக்கினை அடக்கிடும் பரமேஸ்வரனை அடைந்திடவே நீங்கள் இச்சக்கர பூசையை முயன்று செய்வீரே. பாடல் எண் 1329. நீர்பணி சக்கரம் நேர்த்தரு வண்ணங்கள் பாரணியும் ஹ்ரீமுன் ஸ்ரீமீராம் தாரணியும் புகழ் தையல் நல்லாழ்த்தனை காரணியும் பொழில் கண்டு கொள்ளீரே. நீங்கள் பணிந்து வணங்கும் இச்சக்கரத்தில் நேராக அமைந்த உலகமே போற்றும் ஹ்ரீம் முதலாக ஸ்ரீம் இறுதியாக மந்திரத்தை உச்சரித்து உபாசனை செய்யுங்கள். ஹ்ரீம் I'm கௌம் க்ரீம் ஹௌம் ஔம் சௌம் க்ளீம் சீம் என்று அன்புடனே சொல்லி அன்னையை புகழ்ந்து வழிபடுங்கள். மாலைகள் அணிந்த பெண்ணில் நல்லாளான அப்பராசக்தியை கார்மேகம் மழை பொழியும் ஆகாய வெளியில் கண்டு கொள்ளுங்கள். பாடல் எண் 1330. கண்டு கொள்ளும் தனி நாயகி தன்னையும் மொண்டு கொளும் முகவசியமதாயிடும் பண்டு கொளும் பரமாய பரஞ்சுட நின்று கொளும் நிலை பேரடையாளையே. இவ்வாறு இருந்து கண்டு கொள்ளும் தனி நாயகி ஒப்பற்ற தலைவியான அப்பராசக்தி பார்த்தவுடன் அள்ளிக்கொள்ளும் பேரழகு கொண்டவள். அவளை சக்கரத்தில் வைத்து வணங்கி வருவார்க்கும் முகவசியம் அவளை போன்றே உண்டாயிடும். முன்னை பழம்பொருளாகி பரம பொருளாகி பரஞ்சுடர் பேரொளியாகி நின்ற ஈசனுடன் பிரியாது நின்றிருக்கும் அப்பராசக்தியை பணிந்து வழிபடுங்கள். அவள் தன் பேறுகள் அனைத்தையும் உங்களுக்கும் வழங்கி அருளிடுவாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.